அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல் தௌஃபீக்கின் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரப்பிள்ளை கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரவுல் அசீஸ் அவர்கள் மறைந்த மாதம் இந்த ரபியுல் ஆஹிர் பிறை 11வது நாளில் மறைந்த நாள். எனவே அவருடைய மௌலித ஷரீஃபை நம்முடைய பள்ளிவாசலில் 11 நாட்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் அவர்களை பற்றி பேசினால் சால சிறந்திருக்கும் என்பதால் ஒரு சில செய்திகளை அவரை பற்றி நாம் பேச இருக்கிறோம். கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரவுல் அசீஸ் அவர்களை பார்ப்பதற்காக சில மனிதர்கள் வருகை தந்து கொண்டிருந்தார்கள். வருகிற வழியில் பெரும் கொண்ட ஆப்பிள் தோட்டங்கள் நிரம்ப காணப்படுகிறது. வருவர்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறார்கள், இது யாருடைய ஆப்பிள் மர தோட்டமோ தெரியவில்லையே என்று பேசிக் கொள்கிறார்கள். இப்போ அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஆள் சொன்னாரு, இந்த ஆப்பிள் மரம் வந்து கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அப்படின்னு சொல்லி பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய மரம் தான், அவங்களுடைய தோட்டம் தான் இந்த தோட்டம் அப்படிங்கிறாங்க. கௌசுல் ஆலத்துக்கு இவ்வளோ பெரிய தோட்டமா அப்படின்னு ஆச்சரியத்தோட கொஞ்சம் தூரம் கடக்கிறார்கள். அதுபோன்று இன்னும் பல தோட்டங்கள் வருகிறது. பார்க்கிற பொழுதெல்லாம் இது யாருடையது யாருடையது என்றெல்லாம் கேட்டுக்கொண்டு அதற்கு எல்லா விடைகளும் இது கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய தோட்டம் என்று பதில் சொல்லப்படுகிறது. மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா மனுஷன் அவுளியான்னாங்க, அல்லாவோட இறை நேசர்றாங்க, இவ்வளோ தோட்டம் வச்சிருக்கிறாரு, இவ்வளோ பங்களா வச்சிருக்கிறாரு, இவர் எப்படி இறை செல்வராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வெளியே சொல்லாம மனசுக்குள்ள நினைத்து கொண்டே கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அவங்களை போய் பார்க்க போறாங்க. பார்க்க போன உடனே வாசல்ல கால் எடுத்து வைக்கிறாங்க. கௌசுல் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, வர்ற வழியில ஒரு பெரிய ஆப்பிள் மர தோட்டம் பார்த்துருப்பீங்களே? ஆமா பார்த்தேன், அது என்னுடைய மரம் தான் அப்படின்னாங்க. அடுத்து வரும்போது இன்னொரு தோட்டம் பார்த்துருப்பீங்களே? ஆமா அதுவும் என்னுடைய மரம் தான் அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, உலகத்தில் உள்ளவை எல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கிறது, என் உள்ளத்தில் சிவந்தா அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னாங்க. உலகத்துல சம்பாதிக்கலாம் தப்பு இல்லைங்க, அந்த சம்பாத்தி இறைவனை மறக்கடிச்சிடக்கூடாது, அதுதான் பிரச்சனை. உலகத்துல சம்பாதிக்கலாம், அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வட்டத்தில் சம்பாதிக்க சொன்னார்களோ அதுல சம்பாதிச்சிருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, பொருளாதாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மமதையோ அல்லது இறைவனுடைய மறக்கடிக்கக்கூடிய நிலையோ வந்துடக்கூடாது. அதனால கௌசலம் சொன்னாங்க, நீங்க பார்த்ததெல்லாம் என்னுடையதுதான், தோட்டம் எங்க இருக்கணுமோ அது அங்க இருக்குது, ஆனா என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னா. அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கல்புல் மூமினின் அர்ஷுல்லாஹ், மூமினுடைய உள்ள எப்படி இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வின் சிம்மாசனமா இருக்கணும், அல்லாஹ் குடியிருக்கக்கூடிய சிம்மாசனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு நம்மளுடைய உள்ளத்துல யார் இருக்கா அப்படின்னா உலகம் தான் நிறைஞ்சிருக்கு. தொழுகு முடிஞ்ச உடனே பால் வாங்கி கொடுக்கணும், தொழுகு முடிஞ்ச உடனே ஒரு படுக்கையை போடணும், முடிஞ்ச உடனே எஞ்சி குளிக்கணும், சாப்பிடணும். இப்படி உலக சிந்தனை இருக்குதே தவிர ஆனால் அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்கா அப்படின்னா இறைவனை தொடக்கூடிய நேரத்தில் கூட இறைவனுடைய சிந்தனை மட்டும் இல்லை. அதனால நாம வந்து துன்யாக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இறைநேச செல்வர்கள் மறுமைக்காக வாழ்ந்தார்கள். அந்த கௌசுலம் ரலியல்லாஹு தான் சொல்றாங்க, மனிதர்களே, உங்களை மக்கள் பின்பற்ற வேண்டுமா? உங்களிடத்தில் 12 குணங்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு 12 குணங்களை வகுத்து தர்றாங்க. அதுல 2 குணம் அல்லாஹ்வுடைய குணம் உங்கள்கிட்ட இருக்கணும், 2 குணம் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்த குணம் இருக்கணும், 2 குணம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இருந்த குணம் இருக்கணும், 2 குணம் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இருந்த 2 குணம் இருக்கணும், இன்னும் 2 குணம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இருந்த குணம் உங்கள்ட்ட இருக்கணும், இன்னும் 2 குணம் அலி ரலியல்லாஹு தஆலா இருந்த குணம் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க பட்டியல் போடுறாங்க. அல்லாட்ட எல்லா குணமும் இருக்குது. அல்லாஹ்வுக்கு 100 திருநாமம் இருக்குது. அந்த திருநாமத்தில் 2 என்னோடு சொன்னால் சத்தாரும் கஃபாரும், அவன் குறைகளை மன்னிக்கக்கூடியவன், மறைக்கக்கூடியவன், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். இந்த 2 குணமும் மனுஷன் இருக்கணும். ஒன்று சத்தாரு, ரெண்டாவது கஃபார். சத்தாருன்னா மனிதர்கள் செய்கிற குறைகளை அல்லாஹ் மறைத்துக் கொண்டிருக்கிறான். கஃபார் அப்படின்னா மனுஷன் செஞ்ச பாவத்தை மன்னிப்பு கேட்கிறவங்க ரொம்ப மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த 2 குணமும் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறத இமாம் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். உண்மையில் அப்படித்தாங்க, ரப்பு சத்தாராக இருந்து கொண்டே இருக்கிறான். இல்லை அப்படின்னா நாம வெளியில மூஞ்சியை காமிக்க முடியாது. உள்ளத்தில் இருக்கிற குணத்தை, கெட்ட குணத்தை வெளியே காமிச்சினான்னு வச்சுங்களேன், நாம யார் யார் கீழே விழணும்னு ஆசைப்படுறோம், யார் யார் சாகணும்னு ஆசைப்படுறோம், எவன் அவன் வியாபாரத்தில் நொடிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறோம் அப்படி உள்ளத்தில் நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இதை ரொம்ப வெளிப்படுத்திட்டா நம்ம யார் மூஞ்சிலையும் முழிக்க முடியாது. ஏன் இன்னும் சொல்ல போனா நாம செய்யற தப்ப ரப்பு வெளிப்படுத்தினான்னு வச்சுங்களேன், நம்ம யார்கிட்டையும் பேசவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தீய குணங்கள் நிறைந்திருக்கிறது, நிறைய தீய செயல்கள் நிறைந்திருக்கிறது. ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான் அப்படின்னா நம்முடைய குறைகளை மன்னித்துக் கொண்டே இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யார் ஒரு மூமினின் குறையை மறைக்கிறாரோ அவரின் குறையை அல்லாஹ் மறைக்கிறான் என்று சொன்னார்கள். யார் ஒரு மூமின் குறைகளை வெளிப்படுத்துகிறார்களோ, அசிங்கப்படுத்துகிறார்களோ, அவர்களின் குறைகளை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா இந்த உம்மத்தை விடுங்க, பனு இஸ்ரவேல் உம்மத்துல ஒரு பாவம் செஞ்சா, உதாரணத்திற்கு விபச்சாரம் பண்ணிட்டாரு அல்லது திருடிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் யாருக்கும் தெரியாம விபச்சாரம் பண்ணாலும் சரி, யாருக்கும் தெரியாம திருடினாலும் சரி, அவருக்கு எப்ப தௌபா கிடைக்கும் அப்படின்னா, பாவமன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னா, நான் அவருடைய வீட்டில் எழுதி போடணும், இன்ன டேட்ல இன்ன பெண்ணை நான் விபச்சாரம் பண்ணிட்டேன், இன்ன டேட்ல இன்ன வீட்டில் நான் திருடிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கணும். வெளியில போர்டுல எழுதி தொங்க போடணும். அப்பதான் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நமக்கு அப்படியா இருக்கு? நாம செஞ்ச பாவத்தை ரப்புட்ட இருட்டில் உட்கார்ந்து ஒரு 2 காய் தொழுது யாருமே பார்க்காம, ரப்பே யாருக்கும் தெரியாம தப்பு செஞ்சிட்டேன், ஆனா என்னோட உள்ள உறுத்துது, என் பாவத்தை மன்னிச்சு அப்படின்னு கேட்டா ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, அல்லாஹ் கஃபாராக இருக்கிறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த குணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒவ்வொரு மனிதர்களும் செய்த பாவங்களை வெளிச்சம் போட்டு காமிப்பான். அப்படி காமிக்கிற பொழுது செஞ்ச பாவத்தை அந்த மனுஷன் ஓன் கதறுவான், அல்லாஹ்வே நான் தெரியாம செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கும் போது ரப்புல் ஆலமீன் பார்ப்பான், சே இவ்வளோ வருத்தப்படுறியே, போடா போடா அப்படின்னு நினைச்சுவான். நம்மளை மன்னிச்சுட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புவான் அப்படிங்கிறத ஹதீஸ் எல்லாம் ரசூலுல்லாஹி நமக்கு சொல்லித் தராங்க. இன்னும் சொல்ல போனா நாம செஞ்ச பாவத்தை எது வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னா, உயிரை உடலிலிருந்து வெளியாக பார்த்தீங்களா, அந்த சக்கராத்துக்கு முன்னால வரைக்கும் கேட்கக்கூடிய தௌபாவை அல்லாஹ் நெஞ்சிடறான், மன்னிச்சிடுறான். நம்ம பாருங்களேன், இப்போ உதாரணம் தப்பு செஞ்சிட்டு இருக்கேன், அல்லாட பாவம் யா அல்லாஹ் மன்னிச்சுக்குங்கிறேன், அந்த பாவத்தை வாழ்நாள் செய்யாமல் இருக்கிறோமா, திருப்பி செய்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஆள் வாழ்க்கையில பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், காசு இல்லை, என்ன செய்ய நகையை கொண்டு அடமானம் வச்சு ஃபீஸுக்கு ஸ்கூல்ல கட்டுறாரு. இது ஹராம், அடகு வைக்கிறது ஹராம். ஆனா என்ன கொடுமை அப்படின்னா, இல்லாதவங்க அடகு வைக்கிறதுக்கு என்ன காரணம், இருக்கிறவங்க யாரும் ஹெல்ப் பண்றது இல்லை. அதனால சில பிரச்சனைகள் வேறு ஏழைகள் தவிர்க்க முடியாத சில ஹராம்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த குற்றத்திற்கு இருக்கக்கூடியவர்கள் அல்லாட பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா சமூகத்தில் எத்தனையோ வழி நடத்தக்கூடியவர்கள் கூட பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா அவங்க கொண்டு நினைச்சாங்க நகையை அடமானம் வச்சு அல்லது எவன்டா வட்டிக்கு வாங்கி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. செல்வந்தர்கள் காசு இருக்குது, கொடுக்க மனசு வர்றதில்லை. அப்ப இந்த குற்றத்திற்கு அவரும் ஒரு காரணம். எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, ஒரு இடம் கொடுத்தாரு, வாங்கி ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டாரு. அல்லாட்ட கேட்டார், யா அல்லாஹ், நான் தெரியாம இந்த மாதிரி பிள்ளை படிப்புக்காக நான் வந்து அடமானம் வச்சுட்டேன், ஹராமான செயலை செஞ்சுட்டேன், பாவத்தை செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கோன்னு கேட்கிறோம். அடுத்த வருஷம் ஃபீஸு கண்ணை பொத்துறதுக்குள்ள திருப்பி வந்துருச்சு. திருப்பி யார்கிட்ட போய் கேட்கறது? கேட்டா யாரும் தர மாட்டாங்க. என்ன செய்வாரு? திருப்பி கொண்டு வைப்பார். இப்படி நீங்க ஒரு தப்பை திரும்ப திரும்ப செஞ்சு திரும்ப திரும்ப பாவத்தை மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிக்கிறான். எது வரைக்கும் அப்படின்னா, நம்முடைய உடல்ல இருந்து உயிர் போகிற வரைக்கும். அப்படின்னா இறைவன் எந்த அளவுக்கு மன்னிக்கும் மனப்பான்மையுள்ளவனாக இருக்கிறான் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா, உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாலேயே 1000 வருஷத்துக்கு முன்னால அல்லாஹ் அரிசில எழுதிய வார்த்தை என்னோட சொன்னால், இன்னி அனல் கஃபூரு ரஹீம், நிச்சயமாக நான் பாவம் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுடையவனாக இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் தன் அரிசில எழுதி வைத்தான் என்று சொன்னால், அந்த இரண்டு குணங்களும் ஒரு மனுஷன் பின்பற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு குணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இமாமுல் கௌசம் ஆதம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி தராங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த 12 குணங்களும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கௌசலம் சொன்ன மாதிரி இறைவன் இருக்கக்கூடிய இரண்டு குணமாக இருக்கக்கூடிய சத்தார் குறைகளை மறைக்கக்கூடியவனாகும், கஃபார் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறானே, இந்த இரண்டு குணங்களையும் உள்ளடக்கி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு சல்லாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.